Hey, this is Bhuvi. Welcome to my channel. Aila mean and கிழங்கா மீன் குழம்பு ப்ளஸ் வறுவல் பண்ணேன். ஸோ வறுவல் ரெசிபி உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். தலையும் நடுப்பகுதியெல்லாம் குழம்பு வச்சு வச்சு வால் பகுதியை வந்துட்டு ஃப்ரைக்கு. ஓகே, ஒரு ஏழு பீஸ் அளவுக்கான தேங்காய் பத்தை, சரிங்களா? ஒரு ரெண்டு தேங்காய் பத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன், நீங்கள் போட்டுக்கோங்க. அதை போட்டால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும் வறுவலுக்கு, ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொரியாண்டர் தூள், கொரியாண்டர் பவுடர், அதாவது மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி. இது எல்லாமே வந்து மிக்சியிலே நம்ம பேஸ்ட் போல் அரைச்சி நம்ம வந்துட்டு மீன் மேலே அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி அது போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ரெண் ஒரு ஒரு சின்ன கொஞ்சோண்டு அளவுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சது போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி மீன் மேலே போட்டுக்கோங்க. மீனில் கழுவி வச்சு தண்ணி இருந்ததுன்னா அதை கீழே ஊற்றிடுங்க, இல்லைன்னா ரொம்ப கவிச்சு நாற்றம் அடிக்கும், அதுக்கு தான். அதுக்கப்புறமா ஒரு அரை லெமன் போட்டுட்டு, நான் தயிரும் போட்டிருக்கேன், அரை லெமனும் ஊற்றிருக்கேன். ஸோ புளிப்பு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு பிசைஞ்சு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்டே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கடாயில் தான் நான் பண்ணேன். ஒரு இரும்பு கடாய், அக இண்டாலியம் கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிங்கன்னா எல்லா பக்கமும் செவந்து நல்லா வரும். ஸோ வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயிலில் முதல்ல வந்துட்டு கொஞ்சம் வெங்காயமும் கருவேப்பிலையும் வெடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபிஷ்ஷை வந்துட்டு மசாலாவோடு வச்சு நல்லா எல்லா பக்கமும் செவக்க விட்டு எடுங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபிஷ்ஷுக்குள்ளேயும் இருக்கிற மசாலாவும் நல்லா வெந்து கிடைக்கும். தோசை கல்லில் பண்ணிங்கன்னா வந்துட்டு மேலேயும் அடிப்பகுதியும் மட்டும்தான் வந்து இதாக இருக்கும், உள்ளெல்லாம் வந்து மசாலா அப்படியே இருக்கும். ஸோ குழம்பு இது வந்துட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி குழம்பு வச்சாச்சு, மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ் ஃப்ரையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன் இல்லைங்க, எப்படி பண்ணணுன்ற ரெசிபி, ஓகேங்களா? மேலே வந்துட்டு கொஞ்சோண்டு லெமன் வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இது வந்துட்டு அப்படியே சாப்பிட்லாம், அப்படியே வெறுமனே சாப்பிட்லாம். இல்லை சாப்பாட்டில் போட்டு அந்த தூளெல்லாம் இருக்குல்ல, அது தாப்பு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye bye, see you later, bye.